ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். Play Tamil வாயிலாக கும்பராசிக்கு இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அந்த கோவிலில் காத்திருக்கிறது என்கிற தலைப்பு. பொதுவாக கும்பராசி என்பது காலச்சக்கரத்திற்கு ஒரு பாதகத்தை செய்யக்கூடிய ராசி. கும்பராசி அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், புரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் அந்த ராசியில் இடம்பெறுவாங்க. இப்போ நம்முடைய வாழ்க்கையில் பல பல பிறவிகளிலே நாம் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்கள் அதை அனுபவிக்கணும். அது எந்த கோயிலில் இருக்கும், அது எங்கே இருக்கும்? ஒருவேளை நமக்கு ரொம்ப சிரமமாகவே இருக்குது, கஷ்டமாகவே இருக்குது. இந்த கஷ்டத்திலேருந்து விடுபடுவதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும்ல, ஏதாவது ஒரு வழி ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறவங்க நிறைய இருப்பாங்க. நமக்கு ஜாதகத்தில் 9 கிரகங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. இப்போ இந்த கிரகங்கள் வாயிலாக நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு ஒரு கடவுள் இருக்க மாட்டாரா என்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். அது நியாயம்தான். இப்போ உதாரணத்திற்கு நம்முடைய வாழ்க்கையில் இப்போ சூரிய பகவான்னு வச்சுக்கோங்க. சூரிய பகவானால் நமக்கு ஒரு தந்தை மூலியமாக கிடைக்கக்கூடிய நன்மை, ஒரு அதிகாரம், ஒரு அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய வெகுமதி, புகழ், அப்புறம் நம்முடைய உடல் நலம், அப்புறம் அரசு சம்மந்தப்பட்ட நிவாரணங்கள், இது எல்லாமே சூரியன் மூலியமாக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஜாதகத்தில் சூரியன் நல்ல இடத்துல இருந்தால் இந்த கொடுப்பினையை சுலபமாக நம்ம அனுபவிக்கலாம். அப்போ கொடுப்பினையை அனுபவிக்க முடியாத பொழுது என்ன நடக்கும்? ஏற்கனவே கும்பராசி சனியினுடைய 2 வீடு, மகர ராசி, மகரமும் கும்பமும் சனிக்கு சொந்த வீடு. ஆனால் மூலத்திரிகோண வீடு அப்படிங்கும்போது கும்பம். யாருக்கு சனி திசை நடந்தாலும் முதல்ல கும்பத்திற்குரிய ஆதிபத்திய பலனைகள் அனுபவிச்சுட்டு தான் அவங்க அடுத்த மகரத்துக்குரிய பலனை அனுபவிப்பாங்க. அப்போ இது சனியினுடைய மூல திரிகோண வீடு அப்படிங்கும்போது செவ்வாயினுடைய கர்மப்பதிவு அங்கே இருக்குது. செவ்வாயினுடைய கர்மப்பதிவை அது வெளிப்படுத்தும்.
அப்போ திருமண வாழ்க்கையில் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கும். திருமண வாழ்க்கையில் இவங்களுக்கு போலீஸ், மிலிட்ரி போன்ற துறையில் உள்ளவங்க இந்த ராசியில் இருப்பாங்க. அரசாங்க வேலையிலும் உள்ளவங்க இருப்பாங்க. அரசு துறை, அரசு சார்பு துறை, இந்த மாதிரி துறையில் வேலை பார்க்குறவங்களும் இருப்பாங்க. உலகத்தினுடைய ரகசியங்கள் நிறைந்த பகுதி கும்பம். அதில் பிறந்த இவங்களுக்கும் ரகசியங்களை நிறைய இருக்கும். இவங்களை பற்றிய ரகசியம், மற்றவங்களை பற்றிய ரகசியம் எல்லாம் இருக்கும். இவங்க உலகளாவிய எல்லா நாலேஜையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லா விதமான அறிவு சம்மந்தப்பட்ட விஷயத்தை ரொம்ப எல்லாத்தையும் நுனி நாக்கில் பேசுவாங்க, தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. பட் இவங்களுக்கு காலச்சக்கரத்திற்கே இந்த ராசி பாதகத்தை தரக்கூடிய ராசியாக இருப்பதனால கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. அவிட்டம் நட்சத்திரம் இந்த கும்பராசிக்கு 3ஆம் இடம் மாரகஸ்தானம், செவ்வாயினுடைய வீடு மேசம். கும்பத்துக்கு 10ஆம் இடம் செவ்வாயினுடைய கர்மா. அதனால் இந்த 3 10 கூடிய செவ்வாய் கர்ம பதிவை இருக்கிறனால செவ்வாயினுடைய பாதிப்பு இவங்களுக்கு இருக்கும். சகோதர சகோதரிகள் பாதிப்பு, பூமி நிலம் சம்மந்தப்பட்ட வீடு சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும். அதனால் இவங்களுக்கு பொறுத்தளவில் காலபுருஷத்திற்கு முதல் வீடு செவ்வாயாக இருக்கிறனால, அது ஒரு நெருப்பு ராசியாக இருக்கிறனால தலைமைத்தன்மை, தலைமை பண்பு அதிகமாக இருக்கும். அதனால் இவங்க கடன் வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பத்துக்கு 8ஆம் இடம், கும்பத்துக்கு 3ஆம் இடமோ கும்பத்திற்கு 8ஆம் இடமோ புதனுடைய வீடு, அது காலச்சக்கரத்திற்கு 6வது வீடு. 6 என்பது கடன், அது 8ஆ வர்றதுனால ஜாதகர்களுக்கு பொறுத்தளவில் கடன் வளர்ந்து கொண்டே இருக்கும். காலத்திற்கு 6வது வீடு இவங்களுக்கு 8வது வீடாக வர்றதுனால கடன் வாங்கக்கூடாது என்ற கொள்கை இருந்தால் சிறப்பு. அதே நேரம் சிறு சிறு விபத்துக்களும் இருக்கும். டூ வீலர் விபத்து இருக்கும். அதுபோல் வாகனம் சம்பந்தப்பட்ட தொழிலும் இவங்க பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் இப்படி இருக்குது. இப்போ நம்ம முதல்ல ஒரு ஜாதகத்தில் கும்பராசிக்காரன் சூரியன் உத்தியோகம் தொழிலுக்கு அதிபதி, இப்போ அரசாங்கம் சார்ந்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவங்களுக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரியன் ராசிகளுக்கு தக்கவாறு நவக்கிரக ஸ்தலங்களை நாம் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கிறோம். இந்த ஆய்வு தமிழ்நாடு முழுவதும் தேர்வு செய்து இந்த ராசிக்காரர்கள் 12 ராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்கள் திருநாகேஸ்வரத்தில் இருக்கிற சிவனை பிடித்து கொண்டால் அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வணங்கி வழிபட்டால் வாழ்வில் சகல மேன்மைகளை பெறலாம். அதே போல் கௌரவமாக பெரிய பிரம்மாண்டமான முறையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் தலைமை பண்போடு இருந்து ஒரு பெரிய மேனேஜராக, ஒரு ஹச்ஆராக பெரிய அளவில் ஒரு வேலையில் இருக்கார், அவருக்கு நிறைய இடைஞ்சல் வருது அப்படின்னா திரு காளகஸ்தி சென்று வந்தால் நன்மை உண்டாகும். உத்தியோகம் ஒரு இடத்துல பார்க்குறார், சம்பளத்துக்கு ஒரு இடத்துல உத்தியோகம் பார்க்குறார். அப்படி பார்க்கும்போது அவர் சீர்காழியில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் உள்ள இறைவனை, அங்குள்ள சூரிய பகவானை வணங்கினால் சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொந்தம், தாய் அம்மா பொறுத்தளவில் அம்மாவிற்கு தன்னுடைய மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அபிராமியை வணங்கி வழிபட்டு உபாசன தெய்வமாக இருந்தால் நன்மை உண்டாகும். வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு உயர்ந்து போகணும், பெரிய அளவுக்கு உயரணும், ஆசை அபிலாசைகள்லாம் நிறைவேறணும்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாபநாசம் என்கிற ஊரில் இருக்கக்கூடிய கோயில், உலகமே உடனுறுகிற பாபநாச சிவன், அந்த கோயிலில் போய் வணங்கினால் இவர்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வீடு வாசல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதா, அமைய மாட்டேங்குதா, தாயாருக்கு உடல்நல குறைபாடு வருதா அப்படின்னா காஞ்சி காமாட்சி அம்மனை வணங்கி வழிபட்டால் நன்மை உண்டாகும். அதே போல் சகோதரர்கள் வகையில் ஒரு தைரிய குறைச்சல் இருக்குது, உடல் பலம் இல்லை, அசையா சொத்துக்களில் பிரச்சனை இருக்குது, அடிக்கடி அறுவை சிகிச்சை நடைபெற வேண்டியதாக இருக்குது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸு, கோபம் வருது, ஏதாவது வன்முறை போர் மாதிரி ஏற்படுது, விபத்துக்கள்லாம் ஏற்படுது அப்படின்னீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் மருதமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டால் நன்மை உண்டாகும். வீடு பூமி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கும்பராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற முருகனை வணங்கி வழிபட்டால் அருள் கடாட்சம் உண்டாகும். அடிக்கடி விபத்துக்கள் வருகிறது அப்படின்னா வள்ளியூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கினால் நன்மை உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் பொறுத்தளவில் இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம், ஒரு மேத்தமேட்டிக்ஸ் வரல, ஒருத்தர்ட்ட குருவிட்ட போதனை வாங்கணும், ஜோதிடம் வரணும், நகைச்சுவை தன்மையும் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயமும் ஒரு சுய கட்டுப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு குறைவு இருக்குது அப்படின்னா நீங்கள் கும்பராசிக்காரங்க திருக்கோஷ்டியூரில் இருக்கக்கூடிய நம்பி பெருமானை வணங்க வேண்டும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் குரு பகவான், குரு என்பவர் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், பெருஞ்செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். இப்போ குழந்தைக்கு ஒரு அறிவு குறைவாக இருக்குது, ஒரு கற்பித்தல் தன்மை குறைவாக இருக்குது, ஒரு நல்ல குணம் அமையலை, ஒரு ஆன்மீக சம்பந்தமாக வரலை, உடல் அமைப்பில் பிரச்சனை வருது, புகழ் அடைய முடியலை, ஞானம் அடைய முடியலை, சாஸ்திரம் அறிவு இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு தவத்தை ஏற்ற முடியவில்லை, ஒரு நீதி உங்களுடைய திறமை இதெல்லாம் பளிச்சிட மாட்டேங்குது அப்படின்னு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் நீங்கள் திருக்கடையூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை பிடித்து கொண்டால் வெற்றி உண்டாகும். அடுத்து சுக்கிரன், மனைவி, திருமணம், வாகனம், ஆபரணங்கள், ஆடம்பர பொருட்கள், ஒரு காம உணர்வு குறைவாக இருக்குது, உடம்ப வெள்ளி பொருட்கள், ஆடம்பரமான உடைகள், நடனம், இசை, புகழ், பணம், ஒரு வசீகரமான பேச்சு, அலங்காரம், சிற்றின்பம் இவைகளை அனுபவிப்பதில் குறை இருந்தால் நீங்கள் திருக்குடந்தை என்கிற ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளையும் அங்குள்ள கோமலவள்ளி தாயாரையும் வணங்கி வழிபட்டீங்கன்னா நன்மை உண்டாகும். அடுத்தாப்புல உங்களுடைய தொழில் சனி பகவான். உங்களுடைய தொழில் அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போகுது, தொழிலில் பிரச்சனை வருது, வறுமை வருது, சட்டம் சம்பந்தமான பிரச்சனை, உலோக தொழில் பண்ணுறீங்க, கடினமாக உழைக்கக்கூடியவங்க, அடிமைத்தனம் மாதிரியான வேலை செய்கிறவங்க, அடிக்கடி வழக்கு வருது, கழிவுப் பொருட்கள் சம்பந்தமான துறையில் வேலை பார்க்குறவங்க, உறுதியான உலோகங்கள், வயதான தோற்றம், கிளத்தோற்றம் வருதல், பெட்ரோல் பம்பில் வேலை பார்த்தல், சாக்கடை கழிவுகள் சம்பந்தமான துறையில் வேலை பார்த்தல், அதுபோல் கண்ணங்கரைன்னு இருக்கிற பொருட்களை பயன்படுத்துதல், இயந்திரங்கள் தொழிற்சாலைகளில் வேலை பார்க்குறவங்க நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மேலே வரணும் அப்படின்னா நாமக்கல்லில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பகவானையும் நாமக்கல்லில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கிற இறை நவக்கிரக சனீஸ்வர பகவானையும் வணங்கினா நன்மை உண்டாகும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசை, ராகு கெட்டு போய் கிடக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு போகம், கடினமான பேச்சு, வெளிநாட்டு வாழ்க்கையில் வாழ்கிற கஷ்டப்படுறீங்களா, ஒரு ஆராய்ச்சி செய்துக்கிட்டு இருக்கீங்க, எதையும் வேணுங்கிற ஆவல் உள்ளவங்க, ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கை போய்கிட்டே இருக்குது, அந்த நிலை இருக்குது, ஒரு திருப்தியற்ற நிலை இருக்கா? அப்போ ராகு பகவான் பொறுத்தளவில் உங்களுக்கு சேலத்தில் இருக்கக்கூடிய கோட்டை மாரியம்மனை நீங்கள் வணங்கினால் நன்மை உண்டாகும். கேது பகவான் பொறுத்தளவில் ஒரு நல்ல ஞானம் அடைய வேண்டும், மோட்சம் பெற வேண்டும், நல்ல இறை சிந்தனை வேண்டும், ஆராய்ச்சி வேண்டும், வெளிநாட்டு வாழ்க்கை வாழ வேண்டும், ஜெயிலில் இருக்கிறவர்களை மீட்க வேண்டும், விஷப்பொருட்களால் வரக்கூடிய துன்பம், தற்கொலை எண்ணங்கள் வருகிறது, கெட்ட புத்தி வருது, காரிய தடை வருது, முன்ஜென்ம சிந்தனையெல்லாம் வருது அப்படின்னா அது கேது பகவான். அப்போ கும்பராசிக்கு குடந்தை கீழ் கோட்டம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய கங்கை கணபதியை வணங்கினால் நன்மை உண்டாகும். நேயர்களே, இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்காக கொடுத்துருக்கிறேன். இந்த விழிப்புணர்வை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.